வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கஞ்சம்பட்டியில் அடுத்து ஒரு 2 ஏக்கர் ரோட்டு மேலே வந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி கோயில்பட்டி சரௌண்டிங், ஏழாறு மனை பக்கத்தில், பசுந்தனை பக்கத்தில், அதுமாதிரி திருவேங்கடம் சைடு, அந்த சரௌண்டிங் ஃபுல்லாக, கயத்தார் சைடு, இந்த சரௌண்டிங் ஃபுல்லாக வீடியோ போட்டிருக்கேன். பிளாட்டும் போட்டிருக்கேன், அதே மாதிரி விவசாய நிலமும் போட்டிருக்கேன். பாருங்கள். யாராவது பார்க்காத ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் அந்த வீடியோ போய் நீங்கள் பாருங்கள், ப்ளே ஸ்டோரில் போய். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று கஞ்சம்பட்டியில் ஒரு தோட்டம் போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்க்காத ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நீங்கள் அந்த வீடியோ போய் பாருங்கள் எல்லோரும். இந்த இடம் எங்கே இருக்குன்னா அதே Kanjampatti அந்த தோட்டத்து பக்கத்துலேயே தான், ரோட்டு மேலே இருக்குது. அதாவது நம்ம கோயில்பட்டிலேருந்து 8 கிலோமீட்டர், சாத்தூர்லேருந்து 10 கிலோமீட்டர். அதுமாதிரி நம்ம கோயில்பட்டிலேருந்து தோட்டலாம்பட்டி, என் கலுங்கப்பட்டி, Kanjampatti, அதுக்கடுத்து குமாரபுரம். அந்த கஞ்சம்பட்டியை தாண்டி குமாரபுரம் பக்கத்தில் பஸ் ஸ்டாப்புக்கு மேலேயும் 2 சைடு ரோடு வருது. வடக்கும் மேற்கு சைடும் ரோடு வருது. டோட்டலாக ரோடு முகப்பு எவ்வளோ கிடைக்குன்னா 450 to 500 அடி ரோடு முகப்பு கிடைக்கு. பிளாட்டு பிரிக்க அருமையான இடம். இல்லை ஃபேக்ட்ரி வைக்க கமர்ஷியல் பர்பஸுக்கு இது வந்து யூஸ் ஆகிறதுக்கு வந்து அருமையான இடம். நீங்கள் என்ஹெச் அந்த பைபாஸிலிருந்து நல்லி வழியாக வந்தால் உங்களுக்கு 1 கிலோமீட்டர் தூரம் தான். அதுமாதிரி நல்லி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து உங்களுக்கு அரை கிலோமீட்டர் தூரம் தான் இந்த இடம். 3 ரோடு சந்திப்பில் 2 சைடு ரோடு முகப்பு கிடைக்கி. டோட்டலாக அப்ராக்சிமேட்டாக ஒரு 500 அடி கிடைக்கும் ரோடு முகப்பு. பிளாட்டு பிரிக்க இல்லை கமர்ஷியல் பர்பஸ் இல்லை கம்பெனி இல்லை குடோன் பர்பஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு வந்து அருமையான இடம். அதுமாதிரி இந்த 2 ஏக்கர் இது டோட்டலாக. இது வந்து அர்ஜென்ட் சேல்.
இந்த 2 ஏக்கர் வந்து அருமையான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. அதாவது Kanjampatti, குமாரபுரம் ரெண்டு ஊருக்கு பக்கத்துலேயும் ஜங்ஷனில் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் 2 ஏக்கர் 500 அடி முகப்பு, ரோடு முகப்பு ரெண்டு சைடில், வடக்கு சைடும் மேற்கு சைடும் டோட்டலாக சேர்த்து, ரெண்டு சைடு டோட்டலாக சேர்த்து 500 அடி முகப்பு, 2 acre company purpose, godown purpose, plot பிரிக்க அருமையான இடம். 1 ஏக்கர் பார்ட்டி 1 ஏக்கர் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா 20 லட்சம்னு சொல்கிறாங்க. 1 ஏக்கர் 20 லட்சம். டோட்டலாக 2 ஏக்கர் இருக்குது. டோட்டலாக 40 லட்சம். Urgent sale. Thank you friends.